Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பால் பாயாசம். ஃபஸ்ட் அதுக்கு ஒரு கடாயில் நெய் ஆட் பண்ணிக்கிறோம்.
சூரியன் போகும் பக்கமெல்லாம் திரும்பக்கூடிய தனித்தன்மை கொண்டவர் சூரியகாந்தி. நல்ல மனைவியின் குணமும் கணவன் மிக
நல்லா காஞ்சப்புறம் நம்ம பாயாசத்துக்கு தேவையான முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். திராட்சை வந்து நல்லா இப்படி உப்பி வரணும். முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. அதே நெய்யில் வந்து பாயாசத்துக்கு தேவையான சேமியாவை போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தீயாமல் நல்லா ரோஸ்ட் பண்ணி ப்ரௌன் கலரில் எடுத்துக்கலாம். நல்லா சேஞ்ச் ஆகணும். எல்லாமே ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆனதும் தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சேமியா நல்லா ப்ரௌன் கலரில் இப்படி ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ரோஸ்ட் ஆனோடனே அப்படியே சைடில் இதுக்கு தேவையான பாலை வந்து காய்ச்சி நல்லா வந்து பாயில் பண்ணி வச்சுக்கணும். பாயில்டு மில்கில் வந்து ரோஸ்ட் பண்ண சேமியாவை இப்போ ஆட் பண்ணணும். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பாதாம் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க சேமியாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க திராட்சையை அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
முந்திரி
இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணலாம்.
ஏலக்காவை போடலாம். சூடான சுவையான தாபா ஸ்டைல் பாதாம் சேமியா பாயாசம் ரெடி. வந்து கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், இல்லை ஹாட்டாகவும் சாப்பிட்லாம்.
பிஹெச் அதிகமாகுமா? இஞ்சிக்கு தேவையான pH 3.7 to 4.5, pH 7.4. அதுவும் சாதாரண சோப்பின் கான்டாக்டினால் pH மேலும் அதிகமாகலாம். அதனால வாஷ் பயன்படுத்துங்க. இது நேச்சுரல் pH maintain செய்ய இன்ஜின் இரிட்டேஷனை தடுக்க உதவி செய்யும். வாஷ்.